Praise sister, நல்லா இருக்கீங்களா? இந்த நாளில் யாரெல்லாம் அசைக்க முடியாமல் இருக்கலாம், யார் வாழ்க்கையில் அசைவு வராது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, சங்கீதம் 16:8 சொல்லியிருக்காரு. வசனம் சொல்லுது, கர்த்தரை எப்பொழுதும் என் முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் எனது வலது பார்சத்தில் இருக்கிறபடியால் அசைக்கப்படுவதுன்னு வசனம் சொல்லியிருக்கு. பார்த்தீங்கன்னா வசனம், யாரெல்லாம் கர்த்தரை முன்பாக வைக்கிறார்களோ அவர் என்ன பண்ண முடியாதுங்களா, அசைக்கவே முடியாதான். கர்த்தரை முன்பாக வைக்கிறதுக்கு பதிலாக உலகத்தையோ வேலையோ சொத்தையோ சுகத்தையோ சொந்த பந்தத்தையோ யாரெல்லாம் முன்பாக வைக்கிறாங்களோ அவர்கள் அசைக்கப்பட்டு போயிடுவாங்களாம். அது இந்த நாள் நம்ம ஒன்று கற்றுக்கலாம். யாரெல்லாம் எப்பொழுதும் கர்த்தரை முன்பாக, தாவீது சொல்கிறாரு, எப்பொழுதும் கர்த்தரை முன்பாக வைத்திருக்கப்பட நான் அசைக்கப்படுவதில்லைன்றாரு. இந்த நாள் நம்மளும் கர்த்தரை முன்பாக வச்சா போதும், எந்த காலம் நமக்கு அசைவே வராது. அவர் வலது பாசத்தில் இருக்கப்படி நமக்கு அசைவே வராது. அதனால் இந்த நாள் நம்ம ஒரு வசனத்தை மூலியமாக என்ன கற்றுக்கொள்கிறோம், இந்த நாள் நான் சொத்தையோ சுகத்தையோ பொருளையோ தேவையோ என் உலக வேலையவோ முன்பாக நான் வைக்க மாட்டேன், கர்த்தரை முன்பாக வைப்பேன். யாரெல்லாம் முன்பாக வைக்க கற்றுக்கொள்ளுங்களோ உங்களை அசைக்கவே முடியாது. நீங்கள் தைரியமாக சொல்லலாம், என்னை அசைக்க முடியாது, ஏன்னா நான் கர்த்தரை முன்பாக வைத்திருக்கிறேன். அப்போ நீங்கள் தைரியமாக விசுவாசமாக அறிக்கையிடலாம். இந்த நாளில் யாரெல்லாம் கர்த்தரை முன்பாக வைக்காமல் இருந்தீங்கன்னா இன்றைய உங்களை மாற்றிக்கங்க, கர்த்தரை முன்பாக வைங்க, உங்களை யாரும் அசைக்க முடியாது. ஏன்னா கர்த்தர் வலது பாசம் இருக்கப்படியாக உங்களை அசைக்க முடியாது. அந்த ஆசத்தை பெற்றுக்கொள்ளுங்க சிஸ்டர். வசனத்தை தியானம் பண்ணுங்க. Praise sister. God bless you.